ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சீரடியிலிருந்து சாய் சத்சரிதம் 9வது நாளில் இன்றைக்கி நம்ம 9வது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். பாபா எப்படிப்பட்டவர், தன்னோட பக்தர்கள் தேடி வராங்களே அவங்கள வந்து எப்படி வந்து பாதுகாத்தார், அவங்க திரும்பி போகும்போது பாபா என்னென்னா சொன்னார், பாபாவோட பேச்சை கேட்காம நம்ம ஷீரடி விட்டு கிளம்பணும் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் சொல்லுவோம், சீரடிக்கு வரணும்னா பாபா நினச்சாதான் முடியும் அப்படின்னு. அதே மாதிரி சீரடியை விட்டு கிளம்பும்போது நம்ம பாபா கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் கிளம்பணும். அனுமதி வாங்காமல் கிளம்பக்கூடாது. நீங்கள் எப்போயாவது ஷீரடிக்கு வந்தீங்க அப்படின்னா எப்போதுமே துவாரகாமாயில் போயிட்டு பாபா கிட்ட அனுமதி வாங்கிட்டு, பாபா நான் வீட்டுக்கு போகிறேன், என் கூட நீங்கள் துணையாக வாங்க பாபான்னு பாபா கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க, சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம 9வது அத்தியாயம் வந்து பார்க்கலாம். ஷீரடி புனித யாத்திரையின் ஒரு சிறப்பான வினோதம் என்னவென்றால், எவரும் ஷீரடியை விட்டு பாபாவின் அனுமதியின்றி அகன்று செல்ல முடியாது. அப்படி செல்வாரேயானால் அவர் சொல்வதற்கரிய தொல்லைகளை வரவேற்கிறார் என்று அர்த்தம். அப்படி பாபா கிட்ட அவங்க வந்து சொல்லாமல் போனாங்க அப்படின்னா அவங்க ஒரு சில பிரச்சனைகளெல்லாம் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எவரேனும் சீரடியை விட்டு வெளியேறி செல்லும்படி பாபாவால் கேட்டுக்கொள்ளப்பட்டால் அவர் அங்கு அதற்கு மேல் தங்கியிருக்க முடியாது. இப்படி ஷீரடிக்கு வரவங்க ஒருவேளை பாபா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு பாபா வந்து சொல்லிட்டார்னா அதுக்கப்புறம் அவங்களால ஷீரடியில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தர்கள் பாபாவிடம் சென்று வந்தனம் செய்து விடை பெற்று செல்ல போகும்போது அவர் சில யோசனைகள் அல்லது குறிப்புகள் வழங்குவார். இந்த யோசனைகள் பின்பற்றப்பட வேண்டும். இவைகள் பின்பற்றப்படாவிட்டாலும் அல்லது விளக்கப்பட்டு இருந்தாலும் அங்கனம் தூண்டுரைகளுக்கு மாறாக நடந்தவர்களுக்கு விபத்துக்கள் நேரிடுவது உறுதி. இதை பற்றி சில நிகழ்ச்சிகளை கீழே குறிப்பிடுகிறோம். தாத்தியா கோதே பாட்டேல் ஒருமுறை கோபர்கான் கடைவீதிக்கு குதிரை வண்டியில் சென்று கொண்டிருந்தார். அவர் மசூதிக்கு அவசரமாக திரும்பி வந்து பாபாவை வணங்கி தான் கோபர்காவன் கடைவீதிக்கு செல்லப்போவதாக கூறினார். பாபாவோ, அவசரப்படாதே, சிறிது தாமதித்து கடைவீதிக்கு செல், அவசரப்பட்டு போகாத, கொஞ்சம் காலதாமதம் எடுத்து அதுக்கப்புறமா நீ போ அப்படின்னு பாபா சொல்கிற பேச்சையும் கேட்காம அவர் என்ன பண்ணியிருக்காரு, சீரடி கிராமத்தை விட்டு வெளியே போகிறாரு. ஆனால் அவர் போவதற்கு அவருடைய வேகத்தை கண்ட பாபா, இப்படி நம்ம பேச்சை கூட கேட்காம இவன் போகிறானே, இவ்வளோ வேகமாக போகிறானே அப்படின்னு அதை பார்த்த பாபா என்ன பண்ணுறாரு, சாமாவை கூப்பிட்டு, ஷாமா நீ வந்து தாத்தியா பாத்தை கொண்டு பாட்டில் கூட நீ கூட போ, அவன் ரொம்ப அவசரமாக போகிறான், நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், நீ கூட போன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. தாத்தியா கோதை பாட்டில்ட்டையும் சொல்கிறாரு, நீ ஷாமாவை கூட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதையும் காதில் வாங்காமல் இவர் என்ன பண்ணுறாரு, உதாசீனப்படுத்திட்டு கிளம்பி போகிறாரு. இதெல்லாம் பொருட்படுத்தலை, பாபாவோட பேச்சை பொருட்படுத்தாமல் அவர் பாட்டு கிளம்பி போகிறாரு. குதிரை வண்டியில் தான் போகிறாரு. அந்த குதிரை வண்டியை ஓட்டிகிட்டு போகும்போது அந்த குதிரை பார்த்திங்கன்னா ரொம்ப இருப்பு கொள்ளாமல் இருக்குது, ரொம்ப ஆக்ரோஷமான குதிரையாக இருக்குது. அது தாறு மாறாக ஓட ஆரம்பித்து அந்த குதிரைக்கு என்னாகுது, இடுப்பில் வந்து சுளுக்கு ஏற்பட்டு அந்த குதிரை வந்து கீழே விழுக ஆரம்பிக்குது. கீழே விழுந்துருது. கீழே விழுகவும் தாத்தியா வந்து அவரும் கீழே விழுந்துறாரு. நல்ல வேளையாக அவருக்கு வந்து பெரிய அளவில் வந்து காயம் வந்து ஏற்படலை. அப்போ சாய்பாபாவின் உத்தரவை வந்து நினைவில் வந்து கொள்கிறாரு. பாபா நம்மளை அப்பயே கண்டிச்சாரே, கொஞ்ச நேரம் நின்றுட்டு போன்னு சொன்னார், நம்ம தான் கேட்காம கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஷாமாவையாவது கூட கூட்டிகிட்டு போன்னு சொன்னார், அதையே நம்ம வந்து பொருட்படுத்தாமல் வந்துட்டோம், அதனால தான் இந்த மாதிரி ஆகிடுச்சு அப்படிங்கிறத அவர் வந்து உணர்றாரு அந்த டைமில். மீண்டும் வந்து இதே மாதிரி ஒரு முறை வந்து நடந்திருக்கு. கோல்கார் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகும்போது இதே மாதிரி பாபா வந்து தடுத்து நிப்பாட்டியிருக்காரு. அப்பையும் இவர் வந்து பொருட்படுத்தாமல் போயிருக்காரு. அதே மாதிரி ஒரு அசௌகரியத்தை வந்து உணர்றாரு, ஒரு விபத்து நிலை வந்து மாட்டிக்கிறாரு. நல்லபடியாக வந்து தப்பிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. ஐரோப்பிய பெருந்தகை ஷீரடிக்கு ஒரு முறை ஒரு ஐரோப்பிய பெருந்தகை ஏதோ ஒரு குறிக்கோளுடன் நானா சாஹேப்பின் அறிமுக குறிப்புடன் வந்தார். ஒரு கூடாரத்தில் சௌகரியமாக தங்க வைக்கப்பட்டார். அவர் பாபாவின் முன் மண்டியிட்டு பாபாவின் கையை முத்தமிட விரும்பினார். எனவே அவர் 3 முறை மசூதிக்குள் நுழைய முயன்றார். ஆனால் அவர் அப்படி செய்வதை பாபா தடுத்து விட்டார். கீழேயுள்ள திறந்தவெளி முற்றத்தில் அமர்ந்து பாபாவின் தரிசனத்தை செய்யும்படி கேட்கப்பட்டார். தமக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பை கண்டு மகிழாத ஐரோப்பியர், பாபா இப்படி பண்ணிட்டாரு, நம்மளை ஒரு பக்கத்தில் உட்கார வச்சு அவருக்கு வந்து முத்தம் கொடுக்கணும்னு நினச்சேன் கையில், ஆனால் அது எல்லாத்தையும் அவர் வந்து தடுத்து நிப்பாட்டி நம்மளை வந்து தள்ளி உட்கார வச்சுட்டாரு. அதனால் அவர் கொஞ்சம் மனம் வருத்தப்படுறாரு. பாபா நம்மளை வந்து இப்படி பண்ணிட்டாரு, நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து வரோம், இங்கே உட்கார வச்சுட்டாரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து வருத்தப்படுறாரு. ஆனால் பாபா எது பண்ணாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, ஆனால் அவருக்கு அது வந்து புரியல. ஷிரடியை விட்டு உடனே அவர் வந்து புறப்பட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா அந்த பாபா வந்து நம்மளை வந்து தகுந்த மரியாதையை வந்து கொடுக்கல, நம்ம அவர் மேலே இவ்வளோ அன்போடு அவர் பக்கத்தில் வந்து உட்காரணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவர் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கோவப்பட்டு என்ன பண்ணுறாரு, உடனே கிளம்பணும்னு விருப்பப்படுறாரு, ஊரை விட்டு போகணும்னு விருப்பப்படுறாரு. ஆனால் பாபா என்ன சொல்கிறாரு, நீ அவசரப்படாத, நீ இங்கே இரு, அப்புறமா போய்க்கலாம், இப்போதைக்கு நீ போக வேணான்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த பேச்சையும் கேட்காம அவர் என்ன பண்ணுறாரு, பாபாவோட அறிவுரையை கேட்காம பொருட்படுத்தாமல் என்ன பண்ணுறாரு, கிளம்பி போகிறாரு. குதிரை வண்டியில் போகிறாரு, ஷிரடியை விட்டு புறப்படுகிறார். அவர் புறப்பட்டு ஷீரடியில் குதிரை வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஷீரடி கிராமம் அந்த எல்லை பகுதி வரைக்கும் அந்த குதிரைகள் வந்து ஒழுங்காக தான் போயிட்டுருக்கு. அந்த எல்லையை தாண்டினதுக்கப்புறம் ஷாவ்லி விஹீர் கிராமத்தை தாண்டியதும் எதிரில் ஒரு சைக்கிள் வந்தது. ஒரு சைக்கிள் எதிரில் வந்திருக்கு. அதை பார்த்து இந்த குதிரைகள் என்ன ஆச்சு, மிரண்டு போய் வேகமாக வந்து ஓடி இருக்கு. அதில் அந்த வண்டி வந்து தலைகீழாக கவிழ்ந்து அந்த பெருந்தகை, அந்த ஐரோப்பாவிலேருந்து வந்தார்ல, அந்த பெருந்தகை என்ன ஆயிருக்காரு, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தூரத்துக்கு அந்த குதிரை வண்டி அவருடைய தரையில் போட்டு இழுத்துக்கிட்டே போயிருக்கு. தலை குப்புற அந்த வண்டி விழுந்ததோடு மட்டும் இல்லாமல் இவரும் தரையில் அப்படியே தேஞ்சிக்கிட்டே போயிருக்காரு.
நல்ல காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்புறம் கோபர்கானில் இருக்கிற ஒரு மருத்துவமனையில் வந்து அவர் வந்து மருத்துவம் பார்க்க அனுமதிக்கப்படுறாங்க. அப்புறம் அவர் அங்கே கொஞ்ச நாள் தங்க வேண்டியதாக போயிடுச்சு. மருத்துவமனையில் தங்கி அவர் வந்து சிகிச்சையெல்லாம் மேற்கொள்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தகைய அனுபவங்கள் கணக்கில் அடங்கா. பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் விபத்துக்கு உள்ளானார்கள் என்றும், பாபாவின் அறிவுரைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களோ பத்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர் என்றும் எல்லா மக்களும் பாடம் கற்றுக்கொண்டனர். இதிலிருந்து நம்மளும் வந்து பாடம் கற்றுக்கணும். நான் நேற்று பதிவையும் சொன்னேன், இந்த பதிவோட ஆரம்பத்துலேயும் சொல்லிட்டேன். ஷீரடிக்கு நீங்கள் எப்போ வந்தாலும் நீங்கள் கிளம்பி போகும்போது துவாரகாமாய்க்கு போயிட்டு பாபா கிட்ட அனுமதி வாங்கிட்டு அவர்கிட்ட சொல்லிவிட்டு கிளம்புங்க, அதுதான் நல்லது. பிச்சை எடுப்பதன் தேவை. பிச்சை எடுப்பதை பற்றி கேள்விக்கு தற்போது திரும்புவோம். பாபா உண்மையிலேயே அத்தகைய பெரிய சிறப்புடையவராக கடவுளாக இருந்தால் தமது வாழ்நாள் முழுக்க பிச்சை எடுக்கும் வழக்கத்தை அவர் ஏன் மேற்கொண்டவராய் இருக்க வேண்டும் என்னும் கேள்வி சிலரது உள்ளத்தில் எழக்கூடும். இக்கேள்வி இரண்டு நோக்கு நிலைகளில் கருதப்பட்டு விடையறுக்கப்படலாம். பிச்சை எடுத்து வாழ்வதற்கு உரிமையுள்ள தகுதியான மக்கள் யார்? வம்சாவிருத்தி, செல்வம், புகழ் இம்மூன்று முக்கிய ஆசைகளையும் துறந்து துறவை மேற்கொள்பவர்களே பிச்சையெடுத்து வாழ தகுதியுடையவர் என்று நமது சாஸ்திரங்கள் பகிர்கின்றன. இவர்கள் சமைப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வீட்டில் உண்ண முடியாது. அவர்களை உண்பிக்க வேண்டிய கடமை இல்லறத்தாரின் தோள்களில் விழுகிறது. சாய்பாபா இல்லறத்தாரும் அல்ல, வானப்பிரஸ்தரும் அல்ல. அவர் பிரம்மச்சாரியம் அனுஷ்டித்த ஒரு துறவி. அதாவது சிறு பருவம் முதற்கொண்டே துறவியாவார். இப்பிரபஞ்சமே தமது வீடு என்பதும், தாமே பிரபஞ்ச ஆதாரம் அழிவற்ற பிரம்மமுமாகிய பகவான் வாசுதேவர் என்பதும் அவருடைய உறுதியான அபிப்பிராயமாகும். எனவே அவருக்கு இரந்து உண்ணும் வழக்கத்திற்கு முழு உரிமை இருக்கிறது.
ஐந்து பாவங்களும் அவைகளின் பிராயச்சித்தமும். உணவுப் பொருட்களும் சாப்பாடும் தயாரிப்பதற்காக இல்லறத்தார் ஐந்து செயல்கள் அல்லது நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. அதாவது கண்டனி பொடியாக்குதல், பேஷனி அரைத்தல், உதக்கும்பி பானைகளை கழுவுதல், மார்ஜனி பெருக்கி சுத்தப்படுத்துதல், சுள்ளி அடுப்பு பற்ற வைத்தல். இச்செயல்முறைகள் எல்லாம் ஏராளமான சிறிய கிருமிகளையும் ஜந்துக்களையும் கொல்வதற்கு ஏதுவாகிறது.
இப்படி நம்ம சமைக்கும் போது கூட இந்த பாத்திரம் கழுவுறதுனால, விறகு எரிக்கிறதுனால, இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம அரைப்போம்ல, இதனால கூட ஒரு சில கிருமிகளும் ஜந்துக்களும், அதாவது இந்த கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் கூட இருக்கும்ல, அதுக்கு கூட வந்து உயிர் இருக்குது, அது கூட வந்து சாகும். இதெல்லாம் ஒரு பெரிய பாவமாகும்னு வந்து சொல்கிறாங்க.
இவ்வாறாக இல்லறத்தார்கள் ஓரளவுக்கு பாவத்தை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். இப்பாவத்துக்கு பரிகாரமாக நமது சாஸ்திரங்கள் 6 வகையான தியாகங்களை செய்ய பகிர்கின்றன. பிரம்ம யக்ஞம் அல்லது பிரம்மத்துக்கு சமர்ப்பித்தல், வேத அத்தியனம் அல்லது வேத பாராயணம், பித்ரு யக்ஞம் மூதாதையர்களுக்கு சமர்ப்பித்தல், தேவ யக்ஞம் தேவதைகளுக்கு சமர்ப்பித்தல், பூத யக்ஞம் ஜந்துக்களுக்கு சமர்ப்பித்தல், மனுஷிய அதிதி யக்ஞம் மனிதர்களுக்கும் அழைக்கப்படாத விருந்தாளிகளுக்கும் சமர்ப்பித்தல். சாஸ்திரப்படி இந்த தியாகங்களை முறையாக அனுசரித்தால் மன தூய்மை பெற்று ஞானமும் தன்னையுணர்தலையும் பெற உதவும். பாபா வீட்டுக்கு வீடு சென்றதன் மூலம் இல்லறத்தார்களுக்கு அவர்களின் புனித கடமையை ஞாபகப்படுத்தினார். பாபாவால் தங்கள் வீட்டிலேயே இங்ஙனம் பாடம் கற்பிக்கப்பட்டவர்கள் பேறு பெற்ற மக்கள் ஆவார்கள். பக்தர்களின் அனுபவங்கள். இன்னும் அதிக விறுவிறுப்பான விஷயத்துக்கு தற்போது திரும்புவோம். கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் அன்புடனும் பக்தியுடனும் யாரொருவர் எனக்கு இலை, மலர், பழம் அல்லது நீரை சமர்ப்பிக்கிறாரோ அந்த தூய்மையான தன்னடக்கமுடையவருடைய அன்பு காணிக்கையானது ஆர்வத்துடனும் தாமதமின்றியும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கூறியிருக்கிறார். சாய்பாபாவின் விஷயத்தில் ஓர் பக்தர் உண்மையிலேயே எதையாவது சமர்ப்பிக்க விரும்பியிருந்து பின்னால் அதையே சமர்ப்பிக்க அவர் மறந்துவிட்டாராயினும் பாபா அவருக்கு அல்லது அவரது நண்பருக்கு அந்த காணிக்கையை ஞாபகப்படுத்தி அவரை அளிக்க செய்து அதை ஏற்றுக்கொண்டு பக்தரை ஆசீர்வதித்திருக்கிறார். இது போன்ற பல நிகழ்ச்சிகள் கீழே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. தர்கட் குடும்பம், தந்தையும் மகனும். முன்னர் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்த ராமச்சந்திர ஆத்மாராம் எனும் பாபா சாஹேப் தர்கட் சாய்பாபாவின் ஓர் உறுதியான பக்தராவார். அவருடைய மனைவியும் மகனும் சாய்பாபாவிடம் அதற்கிணையாகவே அல்லது இன்னும் சற்று அதிகமாகவே கூட அன்பு செலுத்தினர். ஒருமுறை திருமதி தர்கட்டும் அவர்களது மகன் தர்கட்டும் மே மாத விடுமுறைக்கு ஷீரடிக்கு போவது என தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் மகன் போக விரும்பவில்லை. காரணம், அவன் பாந்த்ரா வீட்டை விட்டு போவானாகில் வீட்டின் சாய்பாபாவின் பூஜைகள் முறையாக கவனிக்கப்பட மாட்டாது. மே மாதம் லீவுக்கு வந்து சம்மர் ஹாலிடேக்கு வந்து எல்லோரும் போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் வீட்டை விட்டு கிளம்பிட்டா வீட்டில் இருக்கிற சாய்க்கு யார் வந்து பூஜை பண்ணுவா, அது எல்லாமே செய்யணும்ல அப்படின்னு அந்த பையன் வந்து போக வந்து விருப்பம் இல்லாமல் நான் வீட்லேயே இருந்து நம்ம வீட்டில் இருக்க சாய்க்கு நான் வந்து பூஜை பண்ணணும், அவருக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுக்கணும், நைவேத்தியம் படைக்கணும்னு அவனோட விருப்பம் வந்து அதான் இருக்குது. எதனாலனா அவங்களோட வீட்டில் அவங்க அப்பா இருக்கார்ல தர்கட்டு, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, மிகப்பெரிய பாபாவோட படத்தை வந்து வச்சிருக்காரு. மிகப்பெரிய பாபாவோட படம் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம பூஜை செய்யாமல் அலட்சியம் செய்யக்கூடாதுல்ல அப்படின்னு வந்து கருதுறாங்க. எனினும் தனது மகன் செய்வதை போன்று அதே விதமாக தான் பூஜா கர்மங்களை செய்வதாக அவர் உறுதியாக வாக்களித்து பின்பு வெள்ளிக்கிழமை இரவு தாயும் மகனும் ஷீரடிக்கு புறப்படுறாங்க. அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் போங்க தம்பி, நீ போயிட்டு வாப்பா, அம்மா கூட சேர்ந்து நீ ஷீரடிக்கு போ, வீட்டில் இருக்கிற பாபாவுக்கு வந்து நான் வந்து பூஜை செய்கிறேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நம்ம வீட்டில் இருக்கிற பாபா படத்துக்கு நான் வந்து ஒழுங்காக பூஜை பண்ணுவோம்ப்பா, நீ நிம்மதியாக ஷீரடிக்கு நம்ம சாயை போய் பார்த்துட்டு வா, நம்ம சாயை பார்க்குறதுக்கு அம்மா கூட சேர்ந்து போன்னு அனுப்பி வைக்கிறாரு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை தர்கட் அதிகாலையில் எழுந்திருந்து பூஜை செய்வதற்கு முன் நீராடி விட்டு பூஜை அறையில் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து, பாபா, எனது மகன் செய்த அதே மாதிரியாக நான் பூஜை செய்ய போகிறேன். ஆனால் தயவு செய்து அதை ஒரு இயந்திரகதியான பயிற்சியாக ஆக்கிவிடாதீர்கள். நான் இப்போ என் பையன் செய்கிற மாதிரியே நான் வந்து உங்களுக்கு வந்து பூஜையை வந்து செய்ய போகிறேன். என் பையன் வந்து நேற்று கிளம்பிட்டான், ஷீரடிக்கு வந்துட்டான் உங்களை நேரடியாக சந்திப்பதற்காக. ஆனால் நீங்கள் என்னோடய வீட்டில் வந்து இருக்கீங்க இந்த படத்தின் மூலமாக. உங்களுக்கு இப்போ நான் என்னோடய பையன் செய்கிற மாதிரியே பூஜை வந்து செய்ய போகிறேன். ஆனால் இதை தயவு செஞ்சு நீங்கள் ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்காமல் நான் செய்கிற பூஜை ஏதோ மிஷின் மாதிரி நான் செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நான் செய்கிறத நீங்கள் ஏற்றுக்கிட்டால் தானே அது நல்லாயிருக்கும். நீங்கள் ஏற்றுக்கலனா ஏதோ மிஷின் வந்து செய்கிற மாதிரி ஆயிரும், இயந்திர கதியாக அதை வந்து ஆக்கிடாதீங்க என்று கூறிக்கொண்டே பூஜை செய்து சில கற்கண்டு கட்டிகளை நைவேத்தியமாக சமர்ப்பித்தார். அக்கற்கண்டு பகல் உணவின் போது பகிர்ந்தளிக்கப்பட்டது. அந்நாள் மாலையும் அதன் பின்னர் ஞாயிற்றுக்கிழமையும் எல்லாம் நலமாகவே நடந்தேறின. தொடர்ந்து வேலை நாளான திங்கட்கிழமையும் நன்றாகவே கழிந்தது. தனது வாழ்நாளிலேயே இம்மாதிரியாக பூஜை செய்ததறியாத தர்கட் தன் மகனுக்கு வாக்களித்தபடி எல்லாம் மிகவும் திருப்திகரமான முறையிலேயே நடந்தேறி கொண்டிருந்தது. அவங்க இது வரைக்கும் அந்த மாதிரி அவர் பூஜையெல்லாம் சரியாக பண்ணதே இல்லையா. ஆனால் அவரோட பையனுக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டோம், அதனால் சரியாக செய்யணும்னு அவர் சரியாக செஞ்சுக்கிட்டே இருக்கார். இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து தனக்குள்ளே ஒரு நம்பிக்கையும் அவருக்கு வந்து வருது. சரி, நம்ம வந்து ஒழுங்காக செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு பெருமளவு நம்பிக்கையும் வந்து கொள்கிறாரு. அடுத்த நாளான செவ்வாய் என்று வழக்கம் போல் காலையில் பூஜை நிகழ்த்திய பின் தனது வேலைக்கு சென்றார். மதியம் வீட்டிற்கு வந்து உணவு பரிமாறப்பட்ட போது பகிர்ந்து கொள்ள கற்கண்டு பிரசாதம் இல்லாததை கண்டார். அவர் தமது சமையலறைக்காரனை விசாரித்ததில் காலையில் எவ்வித நைவேத்தியம் செய்யப்படவில்லை என்று அறிந்தார். அதுக்கப்புறம் தான் தெரியுது, காலையில் எந்த நைவேத்தியமும் நம்ம வீட்டில் சமைக்கவே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறார். அவர் சமையக்காரனை கூப்பிட்டு கேட்குறாரு. கூப்பிட்டு அவன் சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறாரு. பூஜையின் அந்த அம்சத்தை நிகழ்த்த அவர் அடியோடு மறந்து விட்டிருந்தார். இது குறித்து தனது இருக்கையை விட்டு எழுந்திருந்து பூஜை அறையில் விழுந்து வணங்கி தமது தவறுதலுக்காக வருத்தம் தெரிவித்து, அவருக்கு அப்போ தான் தெரியுது, காலைல பூஜை பண்ணியிருக்கோம், ஆனால் நெய்வேத்தியமே வைக்காமல் நம்ம வந்து பூஜை பண்ணிட்டோம். அது வந்து மதியம் அவர் வந்து சாப்பாட்டுக்கு வரும்போது தான் தெரியுது. பாபா கிட்ட போயிட்டு பூஜை அறையில் போயிட்டு தன்னோட தப்பை வந்து சொல்லி அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதே நேரத்தில் இத்தகைய ஒரு சாதாரணமான நடைமுறை விஷயத்தில் வழிகாட்டாததற்காக பாபாவை அவர் கடிந்து கொண்டார். பாபா, நீங்களாவது எனக்கு சொல்லி கொடுத்துருக்கணும்ல, நான் தானே மறந்துட்டேன். இத்தனை நாளாக உங்களுக்கு காலையில் எல்லாமே நான் சரியாக பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன்ல, இது ஒரு சின்ன விஷயம் தானே, நீங்களாவது எனக்கு ஞாபகப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு பாபாவையே திட்டுறாரு. மறந்தது இவர், அதை வந்து ஞாபகப்படுத்தலையா பாபா. நம்மளாம் ஈஸியாக நம்ம கடவுளை தானே திட்டுவோம், அதே மாதிரி அவரும் வந்து பாபாவை திட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, பின்னர் தனது மகனுக்கு உண்மைகளை கூறி ஒரு கடிதம் எழுதி அதை பாபாவின் பாதத்தடியில் வைத்து புறக்கணிப்பிற்காக தம்மை பொறுத்தருளவும் வேண்டுமாறு எழுதியிருந்தார். செவ்வாய்க்கிழமை மதியத்தில் பாந்திராவில் இது நிகழ்ந்தது. ஏறக்குறைய அதே நேரத்தில் ஷீரடியில் மதியான தீபாராதனை நிகழ்வதற்கு சிறிது முன்பாக பாபா திருமதி தர்கட்டை நோக்கி, அம்மா, பாந்திராவில் உள்ள உனது வீட்டிற்கு ஏதேனும் உண்ணலாம் என்ற எண்ணத்துடன் சென்று இருந்தேன். கதவு பூட்டப்பட்டிருப்பதை கண்டேன். எப்படியோ உள்ளே நுழைந்து தர்கட் நான் உண்பதற்கு ஏதும் விட்டு வைக்கவில்லை என்பதை உணர்ந்து வருத்தத்துடன் அறிந்தேன். எனவே பசி தணிக்கப்படாமலேயே திரும்பிவிட்டேன் என்று கூறினார். சாய் எப்படி விளாட்றாரு பாருங்க. அவங்க அம்மா கிட்ட சொல்கிற, தர்கட் இருக்கார்ல, தர்கட்டோட மனைவி இங்கே வந்திருக்காங்களா ஷீரடிக்கு. அப்போ அந்த மதியம் ஆரத்தி அந்த தீபாராதனைலாம் முடிஞ்சோடனே அந்த நைவேத்தியம் படைக்கிற நேரத்தில் சாப்பிட்ற நேரத்தில் சொல்கிறாராம், இன்றைக்கி நான் பந்த்ராவுக்கு வந்து போனேன், உங்கள் வீட்டுக்கு தான் போனேன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் உங்களோட வீட்டுக்காரு எனக்கு எந்த சாப்பாடுமே வைக்காமல் விட்டுருக்காரு. கடைசியில் என்னோடய பசி தீராமலே நான் வீட்டை விட்டு திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த தர்கட்டோட பெண்மணி, அந்த அம்மாவுக்கு மனைவிக்கு இது ஒன்றும் புரியவில்லை. வந்து அவங்களோட மனைவிக்கு இது ஒன்றுமே புரியலை, பாபா என்ன சொல்கிறாருன்னு. அருகில் இருந்த மகனோ, அதாவது பாந்த்ராவில் பூஜையில் ஏதோ தவறு நடந்திருக்கு, என்னோட அப்பா ஏதோ செய்ய மறந்துருக்காரு, அதுதான் பாபா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு அவர் அந்த பையன் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறான் என்று அனைத்தையும் புரிந்து கொண்டு வீடு திரும்ப பாபாவின் அனுமதியை வேண்டினான். பாபா இதை மறுத்தார். எனினும் அங்கேயே அப்பையனை பூஜை செய்ய அனுமதித்தார். அப்போது ஷீரடியில் நிகழ்ந்த விவரங்களை எல்லாம் பற்றி பையன் தகப்பனாருக்கு ஒரு கடிதம் எழுதி வீட்டில் பூஜையை அலட்சியம் செய்ய வேண்டாம் என்று மன்றாடி வேண்டியிருந்தான். அந்த பையன் அவங்க அப்பாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி அனுப்புகிறான். அப்பா, நான் இங்கே ஷீரடியில் இருக்கேன், பாபா என்னை இங்கேயே இருக்க சொல்கிறாரு, நான் இங்கேயே இருக்க போகிறேன், தயவு செய்து நீங்கள் பூஜையை ஒழுங்காக செய்யுங்கப்பா அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு லெட்டர் வந்து எழுதி வைக்கிறான், எழுதி அனுப்புகிறான். இரண்டு கடிதங்களும் ஒன்றை ஒன்று தாண்டி போய் இருவருக்குமே அடுத்த நாள் கிடைத்தது. இவங்க அப்பாவும் ஒரு லெட்டர் எழுதி அனுப்புகிறாரு, பையனும் ஒரு லெட்டர் எழுதி அனுப்புகிறான். பையன் எழுதுகிற லெட்ரு அடுத்த நாள் போய் சேருது, அதே மாதிரி அவங்க அப்பா எழுதுகிற லெட்டரும் அடுத்த நாள் வருது. ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் இரண்டு லெட்டரும் வந்து கைக்கு வந்து சேருது. இப்போ அடுத்ததாக இப்போ அப்பாவுக்கு பையனுக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து திருமதி தர்கட்டோட மனைவி வந்து என்ன பண்ணாங்க, அவங்களோட பூஜையில் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். தர்கட்டோட மனைவி வந்து பாபாவுக்கு வந்து 3 பொருட்களை வந்து சமர்ப்பிக்கணும், பாபாவுக்கு வந்து கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க. ஒன்று வந்து என்னென்னா கத்திரிக்காய் தயிர் பச்சடி, இன்னொன்று வந்து முழு கத்திரிக்காய் பொரியல், மூன்றாவது வந்து பால் பேடா. இந்த மூணும் வந்து பாபாவுக்கு வந்து கொடுக்கணும். பாபா அதை வந்து எப்படி ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்க கொடுக்கணும்னா இவங்க வந்து நேரில் போய் கொடுக்க போகிறதில்ல. இவங்க வந்து பந்த்ரா இவங்களோட ஊரில் இவங்க வீட்டில் இருக்காங்க. அந்த வீட்டில் அவங்க இருக்கும்போது அந்த ஊரை சேர்ந்த ரகுவீர் பாஸ்கர் புரந்தரே என்பவர் வந்து ஒரு பக்தர். அவர் வந்து ஷீரடிக்கு வந்து போகிறார், பாபாவோட பக்தர். அவர் போகும்போது இவர் வந்து கொடுத்து விட்றாங்க. இப்போ நம்மளாம் கோவிலுக்கு போகும்போது காணிக்கையெல்லாம் கொடுத்து விடுவோம்ல, சாமி உண்டியலில் போட்டுருங்க, இதை வந்து சாமிக்கு கொடுங்க, அங்கேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வாங்கன்னு இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகிறவங்கள்ட்ட நம்ம வந்து சொல்லி அனுப்புவோம். அந்த மாதிரி தான் ஷீரடிக்கு போகிற ஒரு பக்தர்கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து கத்திரிக்காய் தயிர் பச்சடியும் கத்திரிக்காய் பொரியலும் வந்து செஞ்சு வந்து பாபாவுக்கு வந்து கொடுத்து விட்றாங்க. இது போன கொஞ்ச நேரத்தில் இவங்களும் வந்து சீரடிக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் கரெக்டாக இவங்க போகிற நேரத்தில் பாபா மசூதி துவாரகாமாய்க்கு போனவுடனே அங்கே வந்து பாபாவுக்கு வந்து சாப்பாட்டிற்காக வந்து உட்காந்துருக்காரு. பாபா அப்போ சொல்கிறாரு, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தயிர் பச்சடி ரொம்ப ருசியாக இருப்பதை கண்டார். எனவே அவர் அதை அனைவருக்கும் பகிர்ந்தளித்து தனக்கு இப்போது கத்திரிக்காய் பொரியல் வேண்டுமென்று கேட்கிறாரு. ராதாகிருஷ்ண மாயிக்கு பாபா கத்திரிக்காய் பொரியல் வேண்டுகிறார் என்ற செய்தி அனுப்பப்பட்டது. இது கத்திரிக்காய் சீசன் இல்லையாதலால் அவள் குழப்பமடைந்தாள். கத்திரிக்காயை எப்படி பெறுவது என்பதே தற்போதைய பிரச்சனை. இப்போ தான் அவங்களுக்கு வந்து தெரியுது, இங்கே கத்திரிக்காய் கிடையாது, இங்கே கத்திரிக்காய் சீசன் சீரடியில் கிடையாது. இந்த டைமில் அந்த கத்திரிக்காயில் செய்த கத்திரிக்காய் தயிர் பச்சடியை யார் கொண்டுட்டு வராங்கன்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, திருமதி புரந்தரே தான் இந்த வேலைக்காக பாபாவால் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒருத்தங்கள்கிட்ட பாபாட்ட வந்து இதை கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு காணிக்கை நீங்கள் கொடுத்து விட்டால் கூட பாபா அதை கேட்டு வாங்கிக்குவார் அப்படிங்கிறத தான் இந்த கதையின் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு காணிக்கையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பாபாவை போய் அடையும். அப்படி அடையலைனாலும் பாபா அதை கேட்டு வாங்கிக்குவார். பாருங்கள், ரெண்டு விஷயங்கள், ரெண்டு பொருட்கள் போயிருக்கு. ஒன்று வந்து கத்திரிக்காய் தயிர் பச்சடி. பாபா என்ன பண்ணுறாரு, அதை சாப்பிட்டுட்டு அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்தது போக அவர் கத்திரிக்காய் பொரியலைங்கன்னு கேட்குறாரு. அப்போ ஒரு பக்தரோட காணிக்கை அவங்க நேர்லேயே வரலைனாலும் அவங்க கொடுத்து விட்டுருந்தா கூட அந்த காணிக்கையை கூட பாபா வந்து எப்படி ஏற்றுக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. யார் கொடுக்குறா, என்ன கொடுக்குறாங்கங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. எந்த உள்ளத்தோடு கொடுக்குறாங்க, நம்பிக்கையோடு கொடுக்குறாங்களா, அன்போடு கொடுக்குறாங்களா, பக்தியோடு கொடுக்குறாங்களா, அதுதான் அங்கே தேவை. இவங்க அந்த சமூகம் இந்த சமூகம், மேலே கீழே, பணக்காரங்க வசதியானவங்க கஷ்டப்படுறவங்க, அவங்க இவங்கன்னு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது.
பக்தி, யாரோட பக்தி உண்மையாக இருக்கோ அவங்க கொடுக்குற காணிக்கை பாபா நிச்சயமாக ஏற்றுக்குவார். அவங்க நேரில் வரலைனாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பாபாவை போய் அவங்களோட காணிக்கையை வந்து பாபா ஏற்றுக்குவார். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அங்கே இருக்கிறவங்களாம் வியந்து போகிறாங்க. பாபா ஷீரடியில் இருந்துட்டு வேற ஒரு ஊர்லேருந்து ஒரு பக்தை கொடுத்து விட்ட உணவை எப்படி அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு, அவர் அந்த சர்வ வியாபியாக வந்திருக்காருல, அதை நினச்சி எல்லாரும் வியந்து போகிறாங்க. 1915வது வருடம் டிசம்பர் மாதத்தில் கோவிந்த் பலராம் மான்கர் என்பவன் தனது தந்தையின் திவசங்களை செய்வதற்காக சீரடிக்கு செல்ல விரும்பினான். புறப்படுவதற்கு முன் திருமதி தர்கட்டை பார்க்க வந்தான். அப்போது பாபாவுக்கு ஏதேனும் கொடுத்தனுப்ப வேண்டுமென்று திருமதி தர்கட் நினைத்தாள். வீடு அனைத்திலும் தேடியும் முன்னமே நைவேத்தியமாக அளிக்கப்பட்டிருந்த பேடா ஒன்றை தவிர வேறு எதையும் அவள் காணவில்லை. பையன் கோவிந்த் மிகவும் துயர்கொண்ட நிலையில் இருந்தான். எனினும் பாபாவிடம் கொண்டுள்ள பெரும் பக்தியின் காரணமாக அவனிடம் பேடாவை கொடுத்து அனுப்பினாள். பாபா அதனை ஏற்றுக்கொள்வார் என்று நம்பினாள். ஒரு பையன் கிளம்பி போகிறான், ஷீரடிக்கு போகிறான். தன்னோட அப்பாவுக்கு வந்து திவசங்கள் செய்வதற்காக ஷீரடிக்கு போகிறான். போகும்போது திருமதி தர்கட்டை சந்திக்கிறான். பாந்திராவில் உள்ள அந்த நகரத்தில் உள்ள அந்த ஊரில் உள்ள திருமதி தர்கட் வந்து என்ன பண்ணுறாங்க, பாபாவுக்கு ஏதாவது கொடுத்து விடணுமேனு சொல்லிட்டு அன்போட பக்தியோட பாசத்தோட என்ன பண்ணுறாங்க, நம்மளோட பாபாவுக்கு ஒரு பால் பேடாவை வந்து கொடுத்து விடுறாங்க. அந்த பையன் ஏற்கனவே கொஞ்சம் சோகமாகவும் இருக்கான். ஏன்னா வந்து அவங்க அப்பாவுக்கு இறந்துட்டாரு, அவருக்கு தவசம் பண்ணுறதுக்காக போகிறான். அந்த பையன்ட்ட வந்து கொடுத்து விடுறாங்க இந்த பெண்மணி. பாபா அதை வந்து ஏற்றுக்குவாருன்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. இவங்க மனப்பூர்வமாக நம்பி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுத்து விடுறாங்க. ஊர்லலாம் நம்மளோட பையன் பொண்ணு இந்த மாதிரி ஹாஸ்டலில் இல்லைன்னா வேலைக்கு இல்லை எங்கேனா தங்கியிருக்கும் போது அம்மா அப்பாலாம் இப்படி தான் ஊருக்கு போகிறவங்கள்ட்டலாம் என்ன பண்ணுவாங்க, கொடுத்து கொடுத்து அனுப்பி விடுவாங்க. அந்த அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணுவாங்க, தன்னோட குழந்தைக்கு வந்து இதை வந்து கொண்டு போய் கொடுங்க, என்னோட பையன் அங்கே இருக்கான், என்னோட பொண்ணு அங்கே இருக்காங்க, தயவு செஞ்சு கொடுத்துருங்க ரிக்வஸ்ட் பண்ணி அனுப்பி வைப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு வேலைக்கு முக்கியமான வேலைக்கெல்லாம் போயிட்டுருப்பாங்க. அதை பற்றிலாம் அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. என்னோட குழந்தைய பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து விடணும்னு சொல்லிட்டு அந்த பாசத்தோட என்ன பண்ணுறாங்க, பாபாவுக்கு இந்த பெண்மணி வந்து கொடுத்து விடுறாங்க. ஏற்கனவே கத்திரிக்காயை கொடுத்து விட்டாங்க, பாபா ஏற்றுக்கிட்டாரு. இதே மாதிரி தான் தன்னோட தந்தைக்கு தவசம் செய்வதற்காக போகிற ஒரு பையன்கிட்ட என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்மணி வந்து பாபாவுக்கு வந்து பேடாவை வந்து கொடுத்து விடுறாங்க. கோவிந்த் ஷீரடிக்கு சென்று பாபாவை கண்டான். ஆனால் பேடாவை தன்னுடன் எடுத்து செல்ல மறந்து விட்டான். பாபா பொறுத்திருந்தார். மறுபடியும் மாலையில் சென்ற போதும் பேடாவை கொண்டு செல்லாமல் வெறும் கையுடன் சென்றான். பாபா இதற்கு மேல் பொறுக்க இயலாதவராய், எனக்கு நீ என்ன கொண்டு வந்து இருக்கிறாய் என்று கேட்டார். ஒன்றுமில்லை என பதில் வந்தது. மீண்டும் பாபா அவனை கேட்டார். அதே பதில்தான் அளிக்கப்பட்டது. பின்னர் பாபா, நீ புறப்படும் போது அம்மா உன்னிடம் எனக்காக இனிப்பு பலகாரம் கொடுக்கவில்லையா என்ற குறிப்பான வினா ஒன்று கேட்டார். பாபா அதுக்கு முன்னாடி சும்மா மொட்டை மொட்டையாக கேட்குறாரு, நீ எனக்காக என்ன கொண்டுட்டு வந்தேன்னு கேட்குறாரு. ஒன்றும் கொண்டு வரலங்கிறான். திரும்பவும் மாலை நேரத்தில் சந்திக்கும் போதும் பாபா அதையே கேட்குறாரு. அப்பையும் அவன் அதையே சொல்கிறான். அதுக்கு மேலே பாபாவுக்கு வந்து பொறுமையே இல்லை. ஏன்னா தன்னோட பக்தர் தன்னோட அன்பு, தன் மீது அன்பு கொண்டு ஒருத்தவங்க வந்து இதை கொடுத்து விட்டுருக்காங்க, அது நமக்கு வந்து வரணும், அதை நம்ம ஏற்றுக்கணும். அப்போ தான் அந்த அன்புக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கும். அதை வந்து உணர்ந்த பாபா என்ன பண்ணுறாரு, இது எனக்கு வேணும், என்னோட பக்தி எனக்கு கொடுத்து விட்டுருக்கா, அதை நான் எப்படியாவது கேட்டு வாங்குவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட சங்கடப்படாம பாபா வந்து என்ன பண்ணுறாரு, ஓப்பனாகவே கேட்குறாரு. அம்மா உன்கிட்ட வந்து நீ புறப்படும் போது எதுவுமே உன் பலகாரம் எதுவும் கொடுத்து விடலையா எனக்காக அப்படின்னு ஓப்பனாகவே கேட்குறாரு என்ற குறிப்பான வினா ஒன்று கேட்டார். உடனே பையனுக்கு எல்லாம் நினைவு வந்தது. வெட்கமடைந்து பாபாவிடம் தன்னை மன்னிக்க வேண்டிக் கொண்டு தான் இருந்த இடத்திலிருந்து ஓடி போய் பேடாவை கொண்டு வந்து, தான் தங்கியிருப்பார்ல, இந்த ரூம்லலாம் தங்கியிருந்திருப்பாங்களே, அந்த தங்கியிருந்த இடத்துல இருந்து போய் குடுகுடுன்னு ஓடி போகிறான் அந்த பையன். ஓடி போய் பாபாவுக்கு தர்கட்டோட மனைவி கொடுத்து விட்டாங்களே அந்த பால் பேடாவை எடுத்துகிட்டு வந்து பாபா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கையில் அதை பெற்ற உடனேயே பாபா வாயிலிட்டு பேராவலுடன் விழுங்கி கொண்டார். பாபா ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்றாராம், ரொம்ப ஆர்வமாக சாப்பிட்றாராம். இவ்வாறாக திருமதி தர்கட்டின் பக்தி கண்டுணரப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மனிதர் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். பாபா எவ்வாறு திருப்தியுடன் உண்பிக்கப்பட்டார். ஒருமுறை திருமதி தர்கட் ஷீரடியில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் தங்கியிருந்தார். மதிய உணவு தயாராகி பதார்த்தங்கள் பரிமாறப்படும் போது பசியுள்ள ஒரு நாய் அங்கு வந்து குரைக்கத் தொடங்கியது. திருமதி தர்கட் உடனே எழுந்திருந்து ஒரு ரொட்டி துண்டை விட்டெறியவும் அது மிகுந்த சுவையுணர்வோடு அதை கவ்வி விரைவாக விழுங்கிவிட்டது. பிற்பகல் அவள் மசூதிக்கு சென்று சிறிது தூரத்தில் அமர்ந்தபோது சாய்பாபா அவளிடம், அம்மா, நான் பெருமளவு திருப்தியுறும் வகையில் எனது பிராணன்கள் யாவும் நிறைவு பெற்றன. இவ்விதமாக எப்போதுமே நடப்பாயாக. இது உன்னை நன்னிலையில் வைக்கும். இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு பொய் பேசவே மாட்டேன். என்னிடம் இவ்விதமாக இரக்கம் கொள்வாய். ஒரு நாய்க்கு நீ சாப்பாடு போடுறத பாபா எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. நீ இந்த மாதிரி என் மேலே எப்போதும் இரக்கம் கொள்ளு. அந்த ஒரு வீட்டுக்கு வந்த நாய்க்கு நீ ஒரு பிஸ்கட் போட்ட பார்த்தியா, அது வேற யாரும் இல்லை, நான் தான். நீ இதே மாதிரி என் மேலே எப்போதும் இரக்கமாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. இது மூலமாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், பாபா அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருக்கார். அனைத்து ஜீவராசிகள் மேலேயும் நம்ம வந்து இரக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நல்லா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். முதலில் பசியாய் இருப்போருக்கு உணவு கொடுத்த பின் நீ உண்பாயாக, இதை நன்றாக கவனித்துக்கொள் என்று கூறினார். முதலில் அவளால் அதன் பொருளை உணர இயலவில்லை. எனவே அவள், எங்கனம் நான் உங்களுக்கு உணவு அளித்திருக்க முடியும்? நானே உணவுக்கு மற்றவர்களை சார்ந்து பணம் கொடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். நானே இங்கே வந்து தங்கியிருக்கேன். இங்கே எனக்கு வந்து சமைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து வசதி வந்து இல்லை. நானே வெளியே தான் காசு கொடுத்து வாங்கி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களுக்கு உணவு கொடுத்துருக்க முடியும்னு அந்த பெண்மணி வந்து கேட்குறா. அதாவது தர்கட் மனைவி வந்து கேட்குறாங்க. அப்போ பாபா சொல்கிறாங்க, இதற்கு பாபா, அந்த கவர்ச்சிமிகு அந்த அழகான ரொட்டி துண்டை உண்டு நான் மனப்பூர்வமாக திருப்தி அடைந்தேன். நீ ஒரு அழகான ஒரு ரொட்டி துண்டை நீ தூக்கி போட்டல, அதை சாப்பிட்டு நான் வந்து ரொம்ப திருப்தி அடைந்தேன்னு பாபா வந்து சொல்கிறாரு. உணவு வேலைக்கு முன்னர் நீ பார்த்து ரொட்டி அளித்த நாயானது என்னில் ஒன்றியது ஆகும். அந்த நாய் வந்து என்னில் ஒரு அம்சம். நாய்கள் மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுமே சாயோட அம்சம்தான். அவங்க எல்லா உயிரினங்களும் என்னோட இணைந்தவங்க தான். நான் அவைகளின் உருவத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளிலேயும் என்னை உணர்பவன் உண்மையில் எனக்கு உகந்தவன். எல்லா ஜீவராசிகளையுமே சாயா பார்க்கணும். எல்லா விலங்குகள், எல்லா பறவைகள், எந்த ஒரு ஈ காக்கா எதா இருந்தாலும் சாயோட அம்சமாக பார்த்து அனைத்திற்கும் வந்து உணவு கொடுக்குறவன் தான் எனக்கு வந்து உகந்தவன் அப்படின்னு சாய் வந்து சொல்கிறாரு. எனவே பேதத்தையும் ஒழித்து இன்று செய்ததை போல் எனக்கு சேவை செய் என்று கூறினார். இவ் அமிர்தத்தினை நிகர்மொழிகளை கேட்டு அவள் உருகி அவள் கண்கள் பனித்து தொண்டை அடைத்து அவளது மகிழ்ச்சி எல்லையற்றதாக ஆகியது. எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். அந்த அம்மா ஒரு பிஸ்கட்டை தான் தூக்கி போட்டிருக்காங்க. சாய் சொல்கிறாரு, நான் வந்த உன் வீட்டுக்கு வந்து அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்ணோட உணர்வு எப்படி இருந்திருக்கும். அதான் அந்த பெண் வந்து தொண்டை அடைத்து கண்கள் அந்த ஆனந்த கண்ணீரோட மகிழ்ச்சி நிறைந்து எல்லையற்ற மகிழ்ச்சியோடு நின்றாங்களாம். இதில் இருக்கிற நீதி என்னன்னா, கடவுளை எல்லா படைப்புகளிலும் காண்பாயாக என்பதே இவ்வத்தியாயத்தின் நீதியாகும். உபநிஷதங்கள், பகவத்கீதை, பாகவதம் இவைகளை எல்லாம் ஜீவராசிகள் அனைத்திலும் கடவுள் அல்லது தெய்வீகத்தை காணும்படியாகவே வற்புறுத்தி அறிவுறுத்துகின்றன. இவ்வத்தியாயத்தின் முடிவில் சொல்லப்பட்ட நிகழ்ச்சியாலும் இன்னும் பல சந்தர்ப்பங்களிலும் உபனிஷத போதனைகளை எவ்வாறு நடைமுறைக்கு கொண்டு வருவது என்று சாய்பாபா விளக்கி காட்டியிருக்கிறார். இவ்வாறாக சாய்பாபா உபனிஷத்தின் விரிவுரையாளராக அல்லது குருவாக இருந்தருளினார். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.